நந்தி கோவிலில் வைக்கப்படும் மாடுகளின் பொம்மைகள்.
மாடு ஆடு சுகமாக இருக்கணும், நல்லா கன்று போடணும். அந்த மாட்டு பொம்மையும் கன்றுக்குட்டி மாதிரி இருந்தால் கன்றுக்குட்டி பொம்மையும் வச்சுட்டு போவாங்க. அது ஒரு வழக்கமாக இருக்குதுங்க.
ஆவல்நத்தம் சிவாலயத்தில் நடக்கும் ஆச்சரிய காட்சிகள்.
Marmam.
கிருஷ்ணகிரி மாவட்டம் Avalnatham என்கிற சிறிய கிராமத்தில் அமைந்திருக்கும் காசி ஈஸ்வரர் மற்றும் பசுவேஸ்வரர் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இங்கு அமைந்திருக்கும் பாவங்களை போக்கும் கிணற்றில் ஏராளமானவர்கள் குளிக்கிறார்கள். இதே போல குகைக்குள் அமைந்திருக்கும் சிவலிங்கமும் பக்தர்களால் வழிபடப்பட்டு வருகிறது. இந்த கிணறும் குகை கோவிலும் பிரசித்தி பெற்று விளங்குவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்திருப்பது பசுவேஸ்வரர் என்கிற நந்தி சிலைதான். தனியாக ஆலயம் அமைக்கப்பட்டு வணங்கப்படும் நந்தி சிலை பசுவேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. புதிதாக உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும் நந்தி சிலைக்கு கீழ்ப்பகுதியில் ஆதிகாலத்து நந்தி சிலை காண கிடைக்கிறது. இந்த நந்தி சிலை கிடைத்த பிறகுதான் குகை கோவில் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த நந்தி சிலையின் பின்னணியில் பசு பால் சொரிந்த கதை ஒன்றை கூறுகிறார்கள்.
இந்த சுயம்புலிங்கத்தான் முன்ன முன்ன இந்த ஊருனுடைய பெரியவர்கள் வந்து கண்டுபிடிச்சாங்க. அது கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது கூட வரலாறு இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாடு, கன்று போடாத மாடு, டெய்லி ராத்திரியில் அங்கே ஊரில் இருந்து ஒடியாந்து இந்த பகுதியில் இந்த இடத்துல இப்போ இருக்கிற சாமி இருக்க இடத்துல பாலை வந்து சுரக்கும். அந்த என்னடா இது மாடு இங்கே வருதேன்னு பின்னாடி ஜனங்கள்லாம் வந்து பார்க்கும்போது இந்த மாடு இந்த இடத்துல தொடர்ந்து அதனுடைய வழக்கமாக வச்சுருந்தனால இதில் என்னமோ அதிசயம் இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த புதரை விளக்கும்போது இங்கே இருந்த அந்த சுயம்பு நந்தி தென்பட்டது. அதுதான் இந்த ஆவல்நத்தனுடைய ஆதிகாலத்து வரலாறு.
தற்போது வைக்கப்பட்டிருக்கும் நந்தி சிலையில் சிவலிங்கங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சிவலிங்கங்கள் பற்றியும் ஆலயத்தின் அர்ச்சகர் விளக்குகிறார்.
கீழே வந்து ஸ்வயம்பு நந்தி, மேலே வந்து பஞ்சலிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பஞ்சலிங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவனுக்கு முக்கியமான 5 பேர்கள் இருக்குது. சத்யோஜாதம், வாமதேவ, அகோர, தத்புருஷ, ஈசான்ய என்கின்ற 5 முக்கியமான சிவனுக்கு பேர்கள் இருக்குது. அதே போல் அந்த முக்கியமான 5 லிங்கங்களும் மேலே இருக்கிற சுவாமி நந்தி அவர்களுக்கு பிரதிஷ்டை பண்ணி நந்தியின் கொம்பு மத்தியில் வந்து சத்யோஜாதம், அதே போல் வலது பக்கம் வாமதேவம், பின்னாடி வால் பகுதியில் அகோர தேவர், அதேபோல் நந்திக்கு இடதுபுறமாக தத்புருஷர், நந்தியின் முதுகில் ஈசான்யம் என்று 5 லிங்கங்கள் வைத்து பிரதிஷ்டாபனை பண்ணியிருக்காங்க.
புதிய நந்தி சிலைக்கு நடத்தப்படும் அபிஷேகங்கள் கீழ்ப்பகுதியில் இருக்கும் நந்தி சிலைக்கும் கிடைப்பது போல துவாரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
கோயிலை புனரமைக்கும் போது உருவாக்கப்பட்டது தான் பஞ்சலிங்க பசவேஸ்வரர்ன்ட்டு. அதாவது அந்த சுயம்பு நந்தியை கீழே வச்சுட்டு சுயம்பு நந்திக்கு மேலே நம்ம புதுசாக உருவாக்கின நந்தியை வச்சு இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கோம். மேலே நம்ம அபிஷேகம் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே இருக்கிற சுயம்புக்கு அதனுடைய இது அபிஷேகம் ஆகும். அதாங்க இதனுடைய சிறப்பு.
இந்த நந்தி கோவிலில் ஏராளமான மாடுகளின் உருவ பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. பசு, கன்று, காளை என்று கால்நடைகளின் உருவ பொம்மைகளை பார்க்க முடிகிறது. மாடுகளுக்கு ஏற்படும் நோய்கள் நீங்கவும் காளை மாடுகளுக்கு நடத்தப்படும் போட்டிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவும் வேண்டிக் கொண்டு இங்கு இது போன்ற பொம்மை உருவங்களை வைக்கிறார்கள்.
காளையெல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க சாமிக்கு. அது வந்து கும்பிடிக்கார் நிறைய பேர் வராங்க, ஆயிரக்கணக்கான கும்பிடிக்கார் வராங்க. மாடு ஏதாவது காயில் இருந்தாலும், மாடு கண் போட முடியாமல் இருந்தாலும், மாட்டுக்கு எது கஷ்டமாக இருந்தாலும், சுவாமி என் மாடு நல்லா போகணும், என் எருது நல்லா போகணும், மாடு நல்லா பில்லு எடுக்கணும் அப்படின்னு கும்பிட்டுக்கிறாங்க. அது பில்லு எடுத்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னா நல்லா கண் போட்டாலும் அதுக்கு ஒரு மாடோ கண்ணோ கொண்டாந்து பண்ணி வச்சு கொண்டு வைக்கிறாங்க சுவாமி. அது பிரேஸ் மாட்டுக்காரர் நிறைய பேர் வராங்க. அவங்க வந்து நிறைய வந்து பூஜை பண்ணி கோயில் வந்து ரெண்டு சுற்றி சுற்றி மாடுக்கு எருது பூஜை சுற்றி பூஜை பண்ணி அவங்களும் கும்பிட்டுன்னு போகிறாங்க.
இந்த இடத்துக்கு வர்றவங்க வீட்டில் மாடு ஆடு வச்சுருக்கவங்க மாடு ஆடு சுகமாக இருக்கணும், நல்லா கன்று போடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா வேண்டுதலுக்கு அவங்க கும்பிட்டுக்கிட்டாங்கன்னா அந்த மாட்டு பொம்மையும் கன்றுக்குட்டி மாதிரி இருந்தால் கன்றுக்குட்டி பொம்மையும் வச்சுட்டு போவாங்க. அது ஒரு வழக்கமாக இருக்குதுங்க.
இந்த கோவில் அமைந்திருக்கும் பகுதியை மலை சூழ்ந்திருப்பதால் இயற்கையான அரண் அமைந்திருக்கிறது என்றும், இந்த பாதையில் மாதவிலக்கு போன்ற காலகட்டங்களில் பெண்கள் நடக்கக்கூடாது என்கிற நியதி நெடுங்காலமாக இருந்து வருகிறது என்றும் சொல்கிறார்கள்.
பக்கம் வந்து காவல் மலைன்னு பேர். தமிழ் வந்துட்டு காவல் மலை, தெலுங்குல வந்து காவல் கொண்டன்னு பேர் சார். அது வந்து முக்கியமான மலை. அது அந்த காலத்து சொல்லு அந்த அந்த மாடு மேய்ச்சினா பாரு அவங்க வச்சு பேர் அது. அந்த மலை சக்தி வாய்ந்த இடம் இது. அந்த காலத்தில் வந்து நாங்கள் சின்ன புள்ளியில் இருக்கும்போது இங்கே வந்து கவு சாப்பிட்டு தீட்டு தொடுக்கு தான் அவங்க தீட்டு போனால இந்த ஒளியில் வரமாட்டாங்க. காட்டில் தான் தூந்து போவாங்க. இங்கே அந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்க. மேலுக்கு ஒரு 100-200 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த நிலத்துக்கு போனால் கூட அந்த ஒளியில் வரமாட்டாங்க. விவசாயம் செய்யும் போது அந்த அம்மா சரி கவனிக்காமல் தான் வந்து சாப்பாடு இட்டுன்னு வந்துச்சு. சாப்பாடு இட்டுன்னு வந்து ஒய்த்தோலின்னு கத்துனா என் ஒய்ப்பு தான், வேறு யார் யாரும் கிடையாது, என் ஒய்ப்பு தான் வந்தது அப்படின்னு. சரி கத்துந்து என்ன காரணம்னு கேட்டேன். நான் மாதவிடாயிட்டேன் அப்படின்னு சொன்னிச்சு. நீ ஏன் வந்து அந்த இடத்துல வரக்கூடாது, வந்து அது ஆபத்து, அந்த இடத்துல யாரும் வர்றதில்ல, மாம்சமே சாப்பிட்டா வர்றதில்ல, நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டேன். எனக்கு தெரியாது நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியே சரி நீ தெரியாது வந்து தப்பு இது வந்தது நீனு, சரி நடா போகலாம் வீட்டுக்கிட்டு நான் காட்டை சுற்றி போட்டுன்னு வந்து ஊரில் விட்டுட்டேன் சாமி.